நான் இதையும் வந்து ஒரு வருத்தமாக தான் பதிவிடுறேன். இதை நான் வந்து நினைவுபடுத்த விரும்புறேன். கஞ்சிக்கு அப்படிதான், சில இடத்துல கைமா கஞ்சி, சில இடத்துல ருசி கண்டுறாங்க, சில இடத்துல போறாங்க. தப்பு இல்லை, நோம்பாளி குடிக்கிறதுனால தவறு இல்லை. ஆனா இந்த கஞ்சி வாங்க போறேன்னு சொல்லி நம்ம வீட்டுல இருக்கிற சில பெரியவர்களா இருக்கட்டும், பசங்களா இருக்கட்டும், கியூல போய் என்னமோ பெரிய ஜிஹாதுக்கு போற மாதிரி நினைச்சுக்கிறான். கியூல போய் வாங்கிட்டு வந்து அசரே தொழுவுறது இல்லை. இது உண்மையா இல்ல? நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம். பெண்கள்கிட்ட நான் சொல்றேன், நீங்க யாரை கஞ்சி வாங்க அனுப்புனாலும் சரி, ஒரு சின்ன பையனை அனுப்புனாலும் சரி, இந்த ரமதான்ல கூட அசர் தொழுவலைன்னா என்ன அர்த்தம்? அது கஞ்சி முக்கியமா, வக்து தொழுகை முக்கியமா? சில இடங்கள்ல அந்த தொழுகையோடு இருக்குது, வாங்கிட்டு போய் அல்லான்னு உட்கார்ந்து அங்க தொழுதுட்டு வாங்கிட்டு வர வேண்டியது தானே. இந்த விஷயமும் இன்னைக்கு நோமுன்றிய குளறுபடியில ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம். இந்த பள்ளிவாசல்கள்ல இப்போ நம்ம ஊர்களில் சில பள்ளியில 3 மணிக்கே கஞ்சி ஊத்திடுவாங்க. நிறைய இடங்கள்ல அசருக்கு பின்னாடி ஊத்துறாங்க. அது அசர் தொழுக வர்றாங்க, தொழுத உடனே அப்படியே போய் வாங்குறாங்க. அடுத்து இஃப்தாருடைய வேலைகள் செஞ்சுட்டு நோம்பு திறக்க வசதியா இருக்குங்கிற அளவுல கரெக்டு. ஆனா எனக்கு தனிப்பட்ட முறையில அசர் தொழுது முடிச்ச உடனே கஞ்சி கொடுக்குற இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சலாம்ல தான் அசர் தொழுகையினுடைய ஃபர்ல் ரக்காத்துல ஒரு சலாம்ல தான் நம்ம கூட இருக்கிறாங்க இமாம் கூட. ரெண்டாவது சலாம் கியூவுக்கு போயிடுறாங்க. ரெண்டாவது சலாம் நம்ம சொல்லும் போதே தூக்கு சவுண்டு டம் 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 தொழுது திருப்பி பார்த்தோம்னா கியூல நிக்கிறாங்க. இதை நான் தவறா சொல்லல. பொதுவாகவே ஒரு மசாயில் உங்களுக்கு தெரியும், ரொம்ப பசியில இருக்கிறீங்க, தொழுகை நேரமும் வந்துருச்சுன்னா முதல்ல என்ன செய்யணும்? தொழுகணுமா சாப்பிடணுமா? சாப்பிடணும். சாப்பிட்டு பசியாறிட்டு அப்ப தொழுகைக்கு போகும்போது நமக்கு எந்த நினைவும் எந்த தேவையும் குறுக்கிடக்கூடாதுங்கிறதுக்கு தான். எனக்கு என்ன கவலை வந்துச்சுன்னா, அப்ப அந்த 4 ரக்காத்துலயுமே அவர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு, முடிஞ்ச உடனே எந்திரிச்சு போகணும்னு. இது வந்து பள்ளிவாசல் நிர்வாகங்கள் வசதிக்காக வைத்திருக்கிறது, அதை நம்ம மாற்ற முடியாது, குறை சொல்ல முடியாது. நாம தொழுகையாளிகள் தொழுகிற போது முழுமையாக அந்த சிந்தனையிலேயே இருந்து தொழுகையை நிறைவேற்ற முயற்சிக்கணும்.
அதுல அடுத்து பாத்தீங்கன்னா
அந்த கஞ்சியிலேயே கஞ்சி வாங்குறதுலயே அளவு முன்பின் தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கி அதை உபயோகப்படுத்துறது ரொம்ப சிறப்பு. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி வாங்கணும். போகும்போதே பெரிய என்னமோ 10 படி டபரா மாதிரி ஒரு தூக்க தூக்கிட்டு போயிடுறது. அங்க போய் இப்படி வச்ச உடனே ஃபுல் பண்ணி கொடுக்கணுங்கிற மாதிரி அப்படி ஒரு பார்வை பார்க்கறது ஊத்துறவங்கள்ட்ட. ஒருவேளை அவர் பெரிய டபராவா தெரியுது, தூக்கு கொஞ்சம் கம்மியா ஊத்துனார்னா இன்னும் ஊத்த வேண்டியதுதானே, அப்படி தாழ்னா நீ உசே தாளா மஞ்சா தாழ்ங்க நீங்க பஞ்சாயத்து அங்க. ஒருவேளை அதுவும் ஊத்தல அப்படின்னா இந்த பக்கம் வெளியே வந்தோடனே அவங்க அவர் பண்றாங்க, இவங்க இவங்க பண்றாங்க, இவன் இவங்க அப்பா வீட்டுல இருந்தா கஞ்சி ஊத்துறான், ஏன் பள்ளிவாச கஞ்சி தானே ஊத்துறான், நாங்களாம் காசு கொடுக்கலையான்னு தேவையில்லாத ஒரு கலவரத்தை அந்த அசர் நேரத்துல சண்டையை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையை சமூக சேவையோட செய்யணுங்கிற மனசுல வந்து கஞ்சி ஊத்துற பொறுப்புல நிக்கிறாங்க பாருங்க. நான் எதுக்குடா தேவையில்லாம நோன்பு வச்சுக்கிட்டு இவங்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும்னு, நான் இந்த பஞ்சாயத்துக்கே வேலைக்கே வரல, சேவையே செய்ய வரல அப்படின்னு விட்டுட்டு போற சூழ்நிலைகள் அளவுக்கு மோசமாயி போயிருது. இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா,
இல்ல அந்த மாதிரி நேரத்துல புத்திசாலித்தனமா நம்ம செயல்படணும். என்ன செய்யணும்னா, கஞ்சி யாரு ஊத்துறாங்களோ அவங்கள முன்னாலே நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அந்த நேரத்துல போய் நீங்க கண்ணை காட்டுறது, சிக்னல் பண்றதெல்லாம் பண்ணக்கூடாது. முன்னாடியே அவங்கள்ட்ட பேசி வச்சுட்டீங்கன்னா இது மாதிரி ப்ராப்ளங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்.
அதே மாதிரி.